1 தெசலோனிக்கேயர் 5:23. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சோதிப்பதற்கு சாத்தான் சரியான நேரத்தை தெரிந்தெடுத்தான். அவர் 40 நாள் உபவாசம் இருந்து ஜெபித்து முடித்த பின்பு அவர் பசியுடன் இருந்தார். அப்போது அவரை சோதித்தால் சோதனையின் வலையில் விழுந்து விடுவார் என்று அவன் எண்ணினான். ஆனால் இயேசு கிறிஸ்து அதில் வெற்றி சிறந்தார். அதே போல ஏசாவும் பசியாய் இருக்கும் போது சோதிக்கப்பட்டான். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்ற பழமொழிக்கேற்ப ஏசா தனக்குண்டான சேஷ்டபுத்திர பாகத்தை இழந்து போனான். தேவ பிள்ளைகளே, இதன் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்முடைய ஆத்துமா ஆரோக்கியமாய் இருக்க வேண்டியது போல நம்முடைய சரீரமும் ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும். நம்முடைய சரீரம் பலவீனம் உள்ளதுதான். ஆனால் அதை நாம் கருத்தாய் கையாளும் போது ஆரோக்கியம் உள்ளவர்களாய் இருப்போம். நாம் எல்லாவற்றிலும் ஒரு ஒழுங்கை கடைபிடிக்கும் போது இயேசு கிறிஸ்து வரும் நாளில் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆகிய அனைத்தும் குற்றமற்றதாய் இருக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.